தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எல்லாமல்ல பிரம்மபுரீஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. வாருங்கள், ஒரு இரவு பிரம்மபுரீஸ்வரரோடு நாம் இருக்கலாம். பிரம்மபுரீஸ்வரர் உங்களை அழைக்கின்றார். நம்முடைய ஆலயத்திலே சிவராத்திரி பெருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானுக்கு நம்முடைய ஆலயத்திலே சிவராத்திரிக்கு என்ன சிறப்பு? 15/2/2026 மாசி மாதம் 3ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணியிலிருந்து மறுநாள் திங்கட்கிழமை காலை 6 மணி வரை மகா சிவராத்திரி பூஜைகள் நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானுக்கு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பூஜைகளுடைய விவரத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். மாலை 4 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி மகா ருத்ர யாகம் நடைபெற இருக்கிறது. 1008 மூலிகைகளை கொண்டு மகா ருத்ர யாகத்தை செய்கின்றோம். இந்த யாகத்திலே கலந்து கொண்டால் என்ன பலன்கள்? ஆயுள் விருத்தியாகும், மந்திர மாந்திரிக சக்திகள் நம் உடம்பில் இருந்து விலகும், பில்லி சூனியம் செய்வனை ஏவல் காத்து கருப்பு கண்டிஷ்டி ஆகியன நமக்கு நீக்கக்கூடிய பலனை கொடுப்பது இந்த மகா ருத்ர யாகம். 1008 மூலிகைகளை போட்டு வணங்குகின்றோம். இதில் என்ன சிறப்பு என்றால், அந்த யாகத்திலே கலந்து கொள்வ வருகின்ற அத்துணை பேரும் அவர்களுடைய கைகளாலே 1008 மூலிகைகளை கொண்டு இந்த யாகத்திலே பங்கு கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு முதல் கால சிவராத்திரி பூஜை தொடங்குகிறது. இந்த முதல் கால பூஜை பிரம்மா சரஸ்வதி செய்யும் சிவ பூஜையாக கருதப்படுகிறது. இந்த பூஜையிலே கலந்து கொண்டால் ஜனன ஜாதகத்தில் உள்ள கடுமையான விதி பயன்கள் நீங்கும், கிரக தோஷங்கள் விலகும், மாணவர்கள் சரஸ்வதி கடாட்சம் பெற்று கல்வியிலே மேன்மை பெறுவார்கள். இது முதல் கால சிவராத்திரி பூஜையினுடைய பலன்கள். நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானுக்கு இந்த வழிபாடு பெற்றதால் நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானை நம் பிரம்மன் 5000 வருடங்களுக்கு முன்பு வந்து சுவாமியை வணங்கியதால் அந்த முதல் கால பூஜையிலே பிரம்மா பூஜை செய்கின்ற அந்த பூஜையிலே நாம் கலந்து கொண்டால் நம்முடைய தலையெழுத்து மாறும். நம்முடைய தலையெழுத்தில் இருக்கின்ற எல்லா விதமான கஷ்டங்களும் விதிகளையும் மாற்றக்கூடிய வல்லமை நம்முடைய பிரம்மபுரீஸ்வரருக்கு தவிர வேறு யாருக்கும் இல்லை. ஆகையால் பிரம்மா சரஸ்வதி செய்யும் இந்த முதல் கால பூஜையிலே கலந்து கொண்டு புண்ணியம் பெறுமாறு வேண்டுகின்றோம். நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியது மாலை 6 மணிக்கு 15ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இரவு 8 மணிக்கு 2000 பேருக்கு அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதல் கால பூஜை. இரண்டாம் கால பூஜை இரவு 9 மணிக்கு தொடங்குகிறது. இது மகாவிஷ்ணு மகாலட்சுமி செய்யும் சிவ பூஜையாகும். இந்த பூஜையிலே கலந்து கொண்டால் தீராத நோய்கள் குணமாகும், வறுமை, கடன் பிரச்சனை நீங்கி மகாலட்சுமி கடாட்சத்தை பெறுவார்கள். மன உளைச்சல், மன குழப்பம் நீங்கும். மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு இந்த பூஜையிலே செய்யப்படும் அபிஷேகம் செய்யப்படும் தீர்த்தத்தை கொடுத்தால் மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு சித்த சுத்தி உண்டாகும். நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானுக்கு இரண்டாம் கால பூஜை என்ன சிறப்பு? 108 இளநீர் அபிஷேகங்கள் நாம் சுவாமிக்கு செய்ய இருக்கின்றோம். இளநீர் அபிஷேகம் சௌபாகியமான வாழ்வை தரக்கூடிய, பலனை தரக்கூடியது இளநீர் அபிஷேகம். அந்த இளநீரை கொண்டு 108 இளநீரால் அபிஷேகம் செய்து அந்த இளநீர் அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை வருகின்ற அனைவருக்கும் தருகின்றோம். இந்த இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணு மகாலட்சுமி செய்கின்ற பூஜை என்பதால் இதிலே கலந்து கொண்டால் தீராத நோய்கள் குணமாகும், வறுமை நீங்கி கடன் தொல்லையிலிருந்து விலகி மகாலட்சுமி கடாட்சத்தை பெறுவார்கள். மன வளர்ச்சி குன்றியவர்கள், குறிப்பாக மன வளர்ச்சி குன்றியவர்கள் இந்த இளநீர் அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை பருகினால் சித்த சுத்தி உண்டாகும். இரவு 10:30 மணிக்கு 1,00,000 முறை பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிக்கின்ற மாபெரும் பஞ்சாட்சர பஜனை நம்முடைய ஆலயத்திலே சுவாமி முன்பு நடைபெற இருக்கிறது. இரவு 10 மணிக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற பலவிதமான கஷ்டங்களை நீக்கக்கூடிய, நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற பலவிதமான கேள்விகளுக்கு விடை தரக்கூடியதாக இந்த மாபெரும் பஞ்சாட்சர பஜனை இரவு 10 மணிக்கு நடைபெற இருக்கிறது. நம்முடைய ஆலயத்திலே 1 கோடி முறை ஐந்தெழுத்தை எழுதி வருகின்றோம். அதற்கும் நோட்டு புத்தகம் தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்திலும் அனைவருக்கும் அந்த நோட்டு புத்தகம் கொடுத்து ஐந்தெழுத்து எழுத சொல்லுகின்ற ஒரு வழிபாடையும் நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆக இரவு 10 மணியிலிருந்து 12:30 மணி வரை 1,00,000 முறை மாபெரும் பஞ்சாட்சர பஜனை நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற கஷ்டத்தை நீக்கக்கூடிய, நமக்கு இருக்கின்ற பலவிதமான கேள்விகளுக்கு விடை தரக்கூடிய மாபெரும் பஞ்சாட்சர பஜனை இரவு 10 மணிக்கு நடைபெற இருக்கிறது. நள்ளிரவு 1 மணிக்கு லிங்கோத்பவ காலம் என்று சொல்வார்கள். சிவபெருமான் ஜோதி பிளம்பாக பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் ஜோதி பிளம்பாக அடிமுடி காணாது தோன்றிய காலம் இந்த லிங்கோத்பவ காலம். நள்ளிரவு 1 மணிக்கு இந்த பூஜையை அம்பாள் செய்கின்ற சிவ பூஜையாக இந்த மூன்றாம் காலத்தில் கருதப்படுகிறது. இந்த பூஜையிலே கலந்து கொண்டால் பில்லி, சூனியம், ஏவல், செய்வனை, மந்திர மாந்திரிக சக்திகள் நீங்கும். சுமங்கலி தாய்மார்கள் மாங்கல்ய தோஷம் நீங்கி தீர்க்க சுமங்கலி எனும் வரத்தை பெறுவார்கள். நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானுக்கு இந்த மூன்றாம் கால பூஜையிலே நள்ளிரவு 1 மணிக்கு 108 பால் குட அபிஷேகம் செய்ய இருக்கின்றோம். அபிஷேகத்திலே உயர்ந்தது பால் அபிஷேகம். பால் அபிஷேகத்தை சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் கொடுத்தால் நம்முடைய பாவமும் தோஷமும் நீங்கும் என்கிறது புராணங்கள். இந்த மூன்றாம் காலத்திலே பிரம்மபுரீஸ்வர பெருமானுக்கு 108 பால் குடம் மட்டுமல்ல, நடராச பெருமான் சிவகாமி அம்மைக்கு வருகின்ற அத்துணை பேரும் உங்களுடைய கைகளாலே பால் அபிஷேகம் செய்கின்ற வாய்ப்பு நள்ளிரவு 1 மணிக்கு மூன்றாம் கால பூஜையிலே நடைபெற இருக்கிறது. சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் கொடுத்தாலே நம்முடைய பாவமும் தோஷமும் நீங்கும் என்றால் நம்முடைய கைகளாலே சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்கின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு நள்ளிரவு 1 மணிக்கு மூன்றாம் கால பூஜையிலே நடைபெற இருக்கிறது. அதுவும் பிரபஞ்சத்தின் அதிபதியான நடராச பெருமானுக்கும் சிவகாமி அம்மைக்கும் நள்ளிரவு 1 மணிக்கு வருகின்ற அனைவருக்கும் நடராச பெருமானுக்கு உங்க கையாலே பால் அபிஷேகம் செய்கின்ற வாய்ப்பு நடைபெற இருக்கிறது. நான்காம் கால பூஜை அதிகாலை 5 மணிக்கு தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்னால் அதிகாலை 3 மணிக்கு பெண் குழந்தைகள் பங்கு பெறுகின்ற சிவநாம கும்மி பாட்டு நடைபெற இருக்கிறது. அதிகாலை 4:30 மணிக்கு பிரம்மபுரீஸ்வரர் சிவபூத கண கைலாய வாத்திய அடியார்கள் இசைக்கும் கைலாய வாத்திய இசை முழக்கம் நடைபெற இருக்கிறது. அதிகாலை 4 மணிக்கு நான்காம் கால பூஜை. இது 30 முக்கோடி தேவர்கள் செய்கின்ற சிவ பூஜையாக கருதப்படுகிறது. இந்த நான்காம் கால பூஜையிலே கலந்து கொண்டால் நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேறும், யமபயம் நீங்கி நீண்ட ஆயுளை பெறலாம், இல்லறம் நல்லறமாகும், பட்டமும் பதவியும் தேடி வரும். இது அஷ்டதிக்கு பாலர்கள் என்று சொல்லக்கூடிய இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் செய்யும் சிவ பூஜையாகும் இந்த நான்காம் கால பூஜை. நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானுக்கு அதிகாலை 5 மணிக்கு 101 கிலோ சுத்தமான பசுஞ்சான திருநீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அபிஷேகம் பெருமானுக்கு செய்து இந்த திருநீரை வருகின்ற அத்துணை பேருக்கும் மந்திர ஆற்றல் ஏற்றி மகா சிவராத்திரி அன்று 101 கிலோ திருநீர் பசுஞ்சான சுத்தமான பசுஞ்சான அபிஷேக திருநீரை செய்து வருகின்ற அனைவருக்கும் ஒரு டப்பாவில் கொடுக்கின்றோம். வருகின்ற அத்துணை பேருக்கும் இந்த 4 கால பூஜையும் நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானுக்கு சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. 4 கால பூஜையிலும் கலந்து கொண்டால் 1008 நாள் சிவலிங்கத்தை தொட்டு பூஜை செய்த பலனை பெறலாம் என்று புராணங்கள் சொல்லுகின்றது. வாருங்கள், ஓர் இரவு நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானோடு இருக்கலாம். ஒரு கால பூஜைக்கு 2000 ரூபாய் உபய கட்டணமும், சிவராத்திரி அபிஷேக பூஜை உபயமாக ரூபாய் 500 பெறப்படுகிறது. அனைவரும் தங்களால் இயன்ற அபிஷேக பொருட்கள் ஒரு கால பூஜைக்கு அபிஷேக சிவராத்திரி பூஜை கட்டணத்திற்கும் செலுத்தி புண்ணியம் பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், ஓர் இரவு நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானோடு இருந்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த மகா சிவராத்திரியிலே பெருமானோடு நாம் இருந்து புண்ணியம் பெறலாம். பிரம்மன் தாமே வந்து தோன்றிய நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானை வணங்கி பேறு பெற்ற நம்முடைய பெருமானோடு ஒரு இரவு முழுவதும் வாருங்கள் வாருங்கள் என்று இரு கரம் கூப்பி உங்களை அழைத்து மகிழ்கின்றோம்.